பிரான்சில் பலராலும் எதிர்பார்க்கப்பட்ட கோடைகால மலிவு விற்பனை ஆரம்பமாகும் திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. கோடைகால மலிவு விற்பனை எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி ஆரம்பிக்கப்பட்டு ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி வரை நடைபெறவுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் கோடை மற்றும் குளிர்கால விற்பனை நடைபெறுகிறது. இதன்போது குறைந்த விலையில் பொருட்களை வாங்க முடியும். இந்த கோடையில் அனைத்து பிரதான பிரெஞ்சு மாவட்டங்களும் ஒரே திகதியில் கோடைகால விற்பனை முன்னெடுக்கப்பட உள்ளது. எனினும் சில கடல் கடந்த மாவட்டங்களில் தீவுகளில் திகதிகள் மாற்றப்பட்டுள்ளது. அக்டோபர், நவம்பர் மாதங்களிலும் இந்த மலிவு விற்பனை அங்கு இடம்பெறும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தங்கள் விற்பனை நிலையங்களில் தேங்கி கிடக்கும் பொருட்களை மலிவான விலையில் விற்பனை செய்யும் நோக்கில் இவ்வாறான மலிவு விற்பனைகள் இடம்பெறுகின்றன. நுகர்வோருக்கும் கொள்வனவு செய்ய விரும்புகின்ற பொருட்களை அதனுடைய விலையிலிருந்து குறைவான விலையில் வாங்கிக் கொள்வதற்கு வழியாகவும் இது அமைகிறது. எனினும் இவ்வாறான மலிவு விற்பனைகளில் பாரிய மோசடிகளும் இடம்பெறலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. பொருட்களின் வழமையான விலையை அதிகரித்துவிட்டு மீண்டும் அதில் விலை கழிவு என்பது போல மாற்றியமைக்கும் மோசடிகள் நடைபெறுவது வழக்கம். இது தொடர்பில் மக்கள் மிகுந்த அவதானம் செலுத்த வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.